P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தீபாவளி தினத்தன்று வெற்றி படமாக டாப் ஒன்ல இருக்க போகிற திரைப்படம் தான் பார்க்க போகிறோம். பொதுவாக kamalhaasan, sivajiganesan, பாக்கியராஜ், பிரபு, கார்த்திக் போன்ற திரைப்படங்கள் தீபாவளி தினத்தன்று வெளிவந்தது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல எந்த திரைப்படங்கள் முதலிடம் என்று ஒரு டாப் ஃபைவ் திரைப்படங்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக வாருங்கள் பார்க்கலாம். அதிசய பிறவிகள் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தீபாவளி தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்கள் ஆர் தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா இளைய திலகம் பிரபு போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அதிசய பிறவி என்கிற அளவுக்கு கார்த்திக் போன்ற பலரும் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான திரைப்படங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் ஒய் சி மகேந்திரன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு அண்ணன் தம்பி கதையாக நாலு பேர் கொண்ட அண்ணன் தம்பி, அந்த குடும்பத்தில் நடக்கும் கதாபாத்திரமாக அதிசய பிறவிகளாக ஒவ்வொரு இடத்துக்கும் போவாங்க. அதை தேடி நிறைய பிரச்சனைகள், லவ் ஸ்டோரி, ராதா இவெல்லாம் கலந்து வந்த ஒரு சூப்பர் திரைப்படங்க. கிட்டத்தட்ட நாலு பேரும் அண்ணன் தம்பியாக நடிச்சிருப்பாங்க. ஒருங்கிணைந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் ஒன்றும் போகலை. கார்த்திக் அதை பொறுத்த வரைக்கும் இளையதிலகம் பிரபு காம்போ பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்கிறது. குறிப்பாக இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சராசரியாக போகலை. ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாகத்தான் அமைந்தது. அதிசய பிறவிகள் பட்டி தொட்டி எல்லாம் ஓரளவு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. நவரசநாயகன் கார்த்திக் திரைப்படம் என்பது ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாக எப்போதுமே இருக்கும். அந்த சமயத்தில் இந்த திரைப்படத்தை எதிர்பார்த்தாங்க. ஒரு காமெடி கலந்த ஒரு நகைச்சுவையான ஒரு சிறந்த திரைப்படம்னே சொல்லலாம். ஆனால் படம் அந்த சமயத்தில் தீபாவளி தினத்தன்று சரியாக போகலை. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூல்லையும் சரி ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஆவரேஜான ஒரு சிறந்த திரைப்படமாக அதிசய பிறவிகள் அமைந்தது. ஆர் தியாகராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு எதிர்பார்ப்பு எல்லாமே இருக்கும். சங்கர் கணேசன் இசையில் இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜாக அமைந்தது. சூப்பரான ஒரு திரைப்படம் தான். ஆனால் சரியாக இந்த திரைப்படமும் போகலை, ஒரு ஆவரேஜ். அதனைத் தொடர்ந்து அடுத்த திரைப்படமாக வாலிபமே வா என்ற திரைப்படம் பாரதி ராஜா இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்த திரைப்படம். பாரதி ராஜா அவர்கள் டாப் திரைப்படங்கள்லாம் கொடுத்துருக்காரு. சூப்பரான கதைகளம் கொண்ட திரைப்படம். அதே காம்போல பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் லவ் ஸ்டோரி என்றாலே படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகும்னு சொல்லி வாலிபமே வா என்கிற அளவுக்கு பாரதி ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல கதைகள் எடுப்பார். ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் சரியாக போகலை. இந்த திரைப்படத்தில் பாடலும் ஒரு சூப்பராக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தில் கவுண்டமணி போன்ற நக்கல் நையாண்டி எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு இளைஞருக்கு நடக்கும் சில பிரச்சனைகளை மையமாக வச்சு பாரதிராஜா அவர்கள் எடுத்திருப்பாங்க. லவ் ஸ்டோரி கலந்த ஒரு திரைப்படம், பாடல் சூப்பராக இருக்கும். திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு நார்மலாக ஓடிய ஒரு திரைப்படம் தான். அந்த அளவுக்கு ஓரளவு நூறு நாள் ஓடும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாள் தான் தேட்டரில் ஓடி ரன்னிங் ஆகி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூலையும் ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்த ஒரு பிலோ ஆவரேஜான ஒரு திரைப்படமாக வாலிபமே வா இருந்தது. ஆனால் நவரசநாயகன் கார்த்திக் ரசிகர் அப்போ தான் ஆரம்பத்தில் பீக்கில் வந்துட்டு இருக்கிறாரு. அதனைத் தொடர்ந்து கண்டினியூவாக நிறைய திரைப்படங்கள் நடிக்கிறாரு. இந்த திரைப்படமும் காம்போவில் பார்த்தீங்கன்னா நடிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த திரைப்படம் சராசரியாக போகலை, ஒரு ஆவரேஜாகவே அமைஞ்சிருச்சு. அதனைத் தொடர்ந்து அடுத்ததாக பகடை பனிரெண்டு என்ற திரைப்படம் எம் தாமோதரன் இயக்கத்தில் வெளிவந்தது. உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீபிரியா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் இருக்க சூப்பரான ஒரு பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படத்தில் சில்லியடை என்ற ஒரு பாடல் இருக்கும். அருமையான அந்த பீச் ஓரத்தில் உலகநாயகன் கமலஹாசன் ஸ்ரீபிரியாவும் அந்த பாடலும் மென்மையாக நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு இதில் கொடுத்துருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த திரைப்படம் நல்ல ஒரு எதிர்பார்த்த ஒரு திரைப்படம் தான். ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு கலவை கலந்த ஒரு திரைப்படம். உலகநாயகன் அவர்களை பொறுத்த வரைக்குமே நடிப்பில் ரெண்டு விதமான கோணத்தில் அந்த கிப்பி கேர் தலையில் வச்சிருப்பாரு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு கெட்டப்பில் வருவார். அந்த அளவுக்கு வெவ்வேறு கோணத்தில் இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் அவர்களை காமிச்சிருந்தாலும் படை பனிரெண்டு என்ற திரைப்படம் தியேட்டரில் பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபது ஒன்பது நாள் தான் போயிருக்கு. நூறு நாள் போயிருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் எழுபது எண்பது நாள் தான் திரையரங்கில் போயிருக்கு. பாடலும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். திரையரங்க ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ஆவரேஜாக கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படம் தான் சொல்ல முடியும். உலகநாயகன் அவர்களோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கதைகளை அமைஞ்சிருக்கும். அதை போல் இந்த திரைப்படமும் இந்த திரைப்படத்தில் எல்லாரும் எதிர்பார்த்த பொறுத்த வரைக்கும் உலகநாயகன் அவரோட நடிப்பு எஃபெக்ட் போட்டு நடிச்சிருப்பாரு. இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் நூறு நாளுக்கு மேலே போகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான். ஒரு அறுபது எழுபது நாள் தான் தேட்டரில் ஓடி வசூல் ரீதியாக ஓரளவு சூப்பரான ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைஞ்சது. அதனைத் தொடர்ந்து அடுத்த திரைப்படமாக பரீட்சைக்கு நேரமாச்சு என்ற திரைப்படம் முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் வெளிவந்தது. சங்கர் கணேஷ் இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம், சுஜாதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒய்ஜி மகேந்திரன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு குடும்ப திரைப்படங்க. குடும்ப திரைப்படம். ஒரு ஆச்சாரமான ஒரு ஃபேமிலியில இருந்து ஒருத்தர் படிக்கிறாரு, அந்த கல்வியை எப்படி தொடர்றாங்க தான் படத்தோட கதை. படம் பார்த்தீங்கன்னா ஒரு விறுவிறுப்பாக இருக்கும். பாடலும் இந்த திரைப்படத்தில் சூப்பராக அமைஞ்சிருக்கும். படத்தோட கதைகளும் இந்த திரைப்படம் தியேட்டரில் நூறு நாள் ஓடி சக்க போட்டு போட்டு வசூல் ரீதியாக ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வசூல் ரீதியாக கொடுத்துருக்கு. நடிகர் திலகம் அவர்களை பொறுத்த வரைக்குமே யங்கா இருக்கும்போது எப்படி படம் நடிச்சிருந்தாலும் முதுமையாக இருந்தும் அவர் நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த கதாபாத்திரத்துக்கு சூப்பராக நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் திலகம் என்ற பெயர் பெற்ற ஒரு நடிகர் தான் சுஜாதா. நடிகர் திலகம் சுஜாதா இவங்களோட படங்களை பொறுத்த வரைக்குமே வெற்றி திரைப்படங்களை தான் நிறைய திரைப்படங்கள் அமையும். அது என்னை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பரீட்சைக்கு நேரமாச்சு திரைப்படம் தேட்டரில் நூறு நாளைக்கு மேலே போய் வெற்றி ரீதியாக பிளாக் பாஸ்டர் கொடுத்து வசூல் ரீதியாக நல்ல ஒரு வசூல் அந்த சமயத்தில் தீபாவளி சமயத்தில் இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வசூல் கொடுத்துருக்கு. சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படம் தான் பரீட்சைக்கு நேரமாச்சு. அதனைத் தொடர்ந்து அடுத்த திரைப்படமாக ஊரும் உறவும் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா மேசர் சுந்தரராஜன் நிறைய திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திரைப்படங்கள்லேருந்து நடிகர் திலகம் திரைப்படங்களை அவரே இந்த திரைப்படத்தை எழுதி இயக்கி தயாரிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படத்துக்கு சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்திருக்கிறார். நடிகர் திலகம் கே ஆர் விஜயா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு குடும்ப கதாபாத்திரம் கொண்ட ரெண்டு பேரும் லவ் ஸ்டோரியாக இருக்கும். சரியான ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ரிக்ஷாவில் போகிற ஒரு பாடல் இருக்கும். நடிகர் திலகம் அவர் பாடுற பாடலும் அந்த படமும் ஓரளவு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இந்த ஊரும் உறவும் திரைப்படம் பொறுத்த வரைக்கும் சரியாக போகலை, பெரும் தோல்வி திரைப்படம்னு சொல்லுவாங்க. ஆனால் படத்தோட சினிமா மார்க்கெட்டில் அந்த சமயத்தில் தீபாவளி சமயத்தில் வந்த திரைப்படங்களே இந்த ஊரும் உறவு திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு வசூல் தான் கொடுத்துருக்கு. சராசரியாக அந்த திரைப்படம் ஒரு எழுபது நாள் எண்பது நாள் போயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நூறு நாள் தேட்டரில் ஓடி இருக்கு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாக ஒரு சூப்பரான ஒரு வசூல் கொடுத்தது. மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வசூல் ரீதியாக ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம் தான் நான் சொல்ல முடியுங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான் ஊரும் உறவும். கே ஆர் விஜயா அவங்க கூட நிறைய திரைப்படங்களுக்கு அவங்க நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கோணத்தில் காமிச்சிருப்பாங்க. ஊரும் உறவும் என்கிற அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு முன்னேறி வரக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த திரைப்படமாக ஊரும் உறவும் ஒரு வெற்றி படம் தாங்க. அதனை தொடர்ந்து முதலிடத்தில் பார்க்க போகும் திரைப்படம் தான் டார்லிங் டார்லிங் என்ற திரைப்படம். கே பாக்கியராஜ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பொதுவாக சங்கர் கணேஷ் அவர் தான் இசையமைத்திருக்கிறார். இந்த திரைப்படத்தில் பூர்ணிமா பாக்கியராஜ் பாக்கியராஜ் அவர்களே கதைகளத்தை பொறுத்த வரைக்கும் இது பண்ணியிருக்காரு. ஒரு தரமான ஒரு திரைப்படங்க டார்லிங் டார்லிங். அந்த தீபாவளி தினத்திலே வெளிவந்த திரைப்படங்களே பார்த்தீங்கன்னா இந்த டார்லிங் டார்லிங் திரைப்படத்தில் இருக்க பாட்டு எல்லாமே சூப்பராக ஒரு ஹிட்டு கொடுத்ததுங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான திரைப்படத்தை அந்த திரைப்படத்தை பார்த்தா கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தை ஒரு முறை பார்த்தவங்களாம் கிட்டத்தட்ட பத்து முறை கூட இந்த திரைப்படத்தை பார்த்துருப்பாங்க. அந்த தீபாவளி சமயத்தில் தேட்டரில் நூறு நாள் ஓடி வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் தான் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டாக தரமான ஒரு திரைப்படமாக அமைஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தீபாவளி தினத்தன்று சக்கப்போடு போட்ட திரைப்படங்களே பார்த்தீங்கன்னா டார்லிங் டார்லிங் தான் பாக்கியராஜ் இயக்கத்தில் ஒரு தரமான திரைப்படத்தை பொதுவாக கொடுத்திருக்கிறாரு. இவரை போல நடிப்பு திறமை யாரும் நடிக்க முடியாது. ஒரு முறை பார்த்தவங்க எல்லாமே இந்த திரைப்படத்தை திரும்ப திரும்ப பார்க்கணும்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு பூர்ணிமா பாக்கியராஜோட காம்போ வந்திருக்கும். தன்னோட தங்கச்சி சொல்லுவாங்க, இவ்வளோ நேரம் மனசில் வச்சிருக்கீங்களா, அவங்கள ஏன் லவ் பண்ண, அந்த லவ் எப்படி போய் கிளைமேக்ஸில் எப்படி முடியுதுங்கிறது தான் படத்தோட கதை. படம் ஒரு விறுவிறுப்பான ஒரு கலந்த நகைச்சுவைக்கு பஞ்சமே இல்லாமல் அவரே நகைச்சுவை பண்ணுவார் பாக்கியராஜ் அவர்களை பொறுத்த வரைக்குமே. நிறைய நடிகர்கள் நடிச்சிருந்தாலும் நகைச்சுவையை பொறுத்த வரைக்குமே பாக்கியராஜ் அவர்களே இந்த திரைப்படத்தில் கலக்கியிருப்பார். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பாடலும் சரி படமும் வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்து சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு திரைப்படமாக அமைந்தது. மக்கள் மத்தியிலும் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம்னே சொல்லலாம். டார்லிங் டார்லிங் தீபாவளி தினத்தன்று மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றிகளிலே சக்கப்போடு போட்டு எல்லாருக்கும் முந்தி ஒரு முதலிடத்தில் இருக்க போகும் திரைப்படம் என்பது இந்த திரைப்படம் தான். குறிப்பாக நான் டாப் ஒன்ல இந்த திரைப்படம் தான் இருக்குன்னு சொல்லி நான் கொடுத்துருக்கிறேன். உங்களோட விருப்பப்படி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டார்லிங் டார்லிங் தான் அந்த சமயத்தில் நிறைய நல்லா போயிருக்கு அப்படிங்கிறது தான் அப்ராக்சிமேட்டாக என்னோட கருத்து இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த திரைப்படங்கள் டாப் ஒன்ல தீபாவளி தினத்தன்று எந்த திரைப்படம்னு சொல்லி நான் என்னோட கவுண்டவுன் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களோட கவுண்டவுங்களை நீங்கள் எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தீபாவளி பட்டாசு வெடியாக கொண்டாடப்பட்ட வெற்றி தோல்வி திரைப்படங்களை தான் பார்த்தோம்.